Last டைமே கார்த்தி நீங்கள் பேசியிருந்திருப்பீங்க. So the same Karthi has come with little energy பண்ணுறதுக்காக. இந்த ஸ்கோர் கொடுத்ததோட இன்டென்ஷன் என்னன்னா, ஒரு சிம்பிள் செல்ஃப் அசஸ்மெண்ட் தான். அதுக்கப்புறம் அவர் ஃபீட்பேக் எப்படி இதுலேருந்து வெளியே வரணும், அவங்க ஈவன் எங்களுக்கு மாதிரி ஹை ஸ்கோர் இருந்தாலும் you can able to come out பண்ணிடலாம். And in case one to one ஏதாவது கவுன்சிலிங் பண்ணலனாலும் he sits in our next campus, இது பண்ணிக்கோங்க. ஸோ இந்த யூஹெச்சி பொறுத்த வரைக்கும் it's a very big game. அவ்வளோலாம் உள்ளே போக வேண்டாம். What is role at individual, at the provider level, at the policy level, global level, இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. இங்கே நம்ம ஜென்ரல் பப்ளிக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ஜஸ்ட் ஃபியூ திங்ஸ் மட்டும் மெயின் பண்ணிக்கோங்க. Take care of yourself this most. உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும், வேற யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. இதுக்காக நீங்கள் ரொம்பலாம் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம். Your life style, என்ன சாப்பிட்றீங்க, எவ்வளோ ஆக்டிவாக இருக்கீங்க, இது ரெண்டும் பண்ணீங்கன்னாவே உங்களை stress level will automatically come down. என்ன சாப்பிட்றோன்றது வந்து முன்னாடிலாம் வெறும் நாலு இட்லி ரெண்டு தோசைன்னு இருந்தோம். Now you can go little deeper. இப்போ இருக்க ஐடி டூலில் எந்த கலோரி வருது, எவ்வளோ ப்ரோட்டீன் வருதுன்ற அளவுக்கு நம்மளால கால்குலேட் பண்ண முடியும். சரி, ஒன்ஸ் நீங்கள் உங்களை செல்ஃப் மானிட்டரிங் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக things will fall in line. இதுக்கு பெரிய இதெல்லாம் வேண்டாம், உங்களோட involvement. Second, your life sir நல்ல நல்ல ஜோன்லேயே நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, please focus and prioritize, only these two things. எதில் தேவையோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதுக்குள்ள ப்ரியாரிட்டைஸ் பண்ணிக்கோங்க. இது பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு டைம் சர்ப்ளஸாக இருக்கும், மற்றவங்க இரிட்டேட் பண்ணுற அளவுக்கு டைம் இருக்கும். So what you need is only these two. Second, your mental stress வந்து உங்களோட லிவிங் தான். எக்ஸ்பெக்டேஷனும் குறைச்சிக்கலாம், இல்லை உங்களோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், which you will talk. உங்களுக்கு இன்னொரு ரிக்வஸ்ட் என்னன்னா, உங்களை பார்த்துக்கிற மாதிரியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, உங்கள் சோஷியல் சர்க்கிளுக்கு இந்த மெசேஜை கொடுத்துக்கிட்டே இருங்க. சரி, நம்ம இதனோட டெஃபினேஷனே என்னன்னா, minimal essential health care should be available to everyone at the closest level, at the quality, at the cost which they can afford. இதுதான் ஒரு ப்ராடர் டெஃபினிஷன். அட்லீஸ்ட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கவர்மெண்ட்ல ஃப்ரீயாக இருக்கு, பிரைமரி கேர் இருக்கு, இல்லை தேவைன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு. இந்த மெசேஜை நிறைய இடத்துல கொடுத்துக்கிட்டே இருங்க. அண்ட் தேவைப்படுறவங்களுக்கு அதை ஃபெசிலிட்டேட் பண்ணிருக்கீங்க. This is your individual level. Second வந்து இந்த என்விரான்மெண்ட், கிளைமேட், இந்த குளோப் நல்லா இருந்தால் மட்டும் தான் நம்மளால சர்வே ஆக முடியும். ஸோ அதுக்கான கான்ட்ரிபியூஷன் அப்பப்போ நம்மளும் பண்ணணும். ஸோ இந்த கிளைமேட்டிக் சேஞ்சோட எஃபெக்ட் வந்து நீங்கள் டிசீஸாக பார்க்கலாம், மழையாக பார்க்கலாம், எல்லாமும் பார்க்க ஆரம்பிக்க போகிறோம், பார்த்துட்டும் இருக்கணும். ஸோ அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்ச ஒரு small small contribution, limiting the plastic, growing the green, solid waste management, இந்த மாதிரி which you can do it. எல்லாரும் பண்ண தான் நீ பண்ணணும் இல்லை. Let us start with ourselves. A small small contribution will make a big change. So message is take care of yourself. இந்த வாழ்க்கை lifestyle modification at your hands. Contribute at least little bit to the society to which we are live. இது ரெண்டும் பண்ணீங்கன்னாவே போகிறோம். அது rest of things our team will take care. Thank you.